இந்த ஆட்சி இருக்கிறது ஒண்ணுதான், போகிறது ஒண்ணுதான். இதே அண்ணன் எடப்பாடியார் ஆட்சியில ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்தப்ப என்னென்ன கிண்டல் பேசுனீங்க. விலைவாசி ஓவரா விக்குது, அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கணும், அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கணும். நீங்களே ஒரு ஐநூறு ரூபாய்க்கு வக்கில்லையா உங்க ஆட்சியில? ஒரு ஐநூறு ரூபாய்க்கு வக்கில்லாத ஒரு ஆட்சியால இந்த திமுக ஆட்சி இருக்கு. இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறார் முதல்வர் என்ற கேள்வியை இங்க மக்கள் கேள்வியாக நான் எழுப்புகிறேன். இன்னைக்கு சொல்றார் அவரு, எல்லாரும் பொங்கலை சிறப்பா கொண்டாடுங்க, கோலம் போடும்போது பொங்கும் புத்தாண்டு பொங்கல் விழான்னு போடணுமா? இங்க என்ன பொங்கி நிக்குது? நான் ஒன்னும் பொங்கல. ஆனா நம்ம முருகேசன் சூப்பரா இங்க புகையை போட்டு புகை பொங்கலா கொண்டாடி இருக்கோம். என்ன ஏன்னா இங்க பொங்கும் பொங்கல் இல்லை, இது புகை பொங்கல். ஆனா இன்னைக்கு அவர் சொல்றாரு, தமிழ்நாடு முழுக்க பொங்கும் பொங்கலா எங்க கொண்டாடணும்னாரு. எங்க பொங்கி நிக்குதுங்க? எங்க பொங்குது? இப்ப சொல்றாங்களே, ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்திருந்தீங்கன்னா இங்க இருக்கிற ஜவுளி கடை, மளிகை கடை, எல்லா கடையிலயும் மக்கள் ஜே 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 நின்னு இருப்பாங்க. இன்னைக்கு அத்தனை வியாபாரிகளும் ஈ ஆட்டிக்கிட்டு இருக்காங்க, வருமானமே இல்ல. ஏன்? மக்களுக்கும் வருமானம் இல்லை, வியாபாரிகளுக்கும் வருமானம் இல்லை. அத ஒரு நிலையை ஏற்படுத்திய ஆட்சிதான் இந்த திமுக ஆட்சி என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இங்க நம் சாலையும் சரியில்லை, வேலையும் இல்லை, இங்க மக்களுக்கு பல் வியாபாரமும் இல்லை, கல்வியும் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனா ஒண்ணு மட்டும் இருக்கு, தமிழ்நாடு முழுக்க சாராயமும் இருக்கு, சரக்கும் இருக்கு. இத தவிர வேற ஒண்ணும் கிடையாது தமிழ்நாட்டுல. அப்ப டாஸ்மாக்ல வர காசெல்லாம் எங்க போகுது? இப்ப பாருங்க, நாளைக்கு பொங்கல்ல ஒரே நாளில் ஐநூறு கோடி வசூல் செய்த தமிழ்நாடு சாதனை படைத்ததுன்னு வரும் பாருங்க. இதுல ஒண்ணுலதான் நீங்க சாதனை செய்யணும், வேற எதுலயும் சாதனையே கிடையாது. அந்த காசை எடுத்து மக்களுக்கு கொடுங்க, ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இல்ல, பொங்கல் அன்னைக்கு கோலம் போடுறீங்களே, பொங்கும் பொங்கல் இல்லை, பொய் வாக்குறுதி கொடுத்த பொங்கல் அப்படின்னு போடுங்க. ஆயிரம் ரூபாய் எங்கேன்னு கொஸ்டின் மார்க் போட்டு கோலத்தை போடுங்க. யார் அந்த சாருன்னு கோலத்துல போட்டு கேள்விக்குரிய போடுங்க. பாலியல் வன்கொடுமை இன்னைக்கு தமிழ்நாட்டுல தலை விரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. பள்ளி குழந்தை வரையிலிருந்து பல்கலைக்கழக மாணவிகள் வரைக்கும் பாலியல் வன்கொடுமை. எங்க பார்த்தாலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல். கவர்னரை சந்திச்சு ரெண்டு மனு நான் கொடுத்தேன். ஒண்ணு பாலியல் வன்கொடுமை, அதே மாதிரி இன்னைக்கு மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரண நிதி, இந்த பொங்கல் நிதி ஆயிரம் நிச்சயம் இந்த அரசு தர வேண்டும் என்ற மிகப்பெரிய ஒரு கோரிக்கை மனு கவர்னர் கையில கொடுத்தேன். அதுக்கு அடுத்தது மேலூர்ல விவசாய மக்களுடைய ஐந்தாயிரம் ஏக்கர் நிலத்தை இந்த திமுக ஆட்சி ஆட்டைய போட பாக்குறாங்க. இன்னைக்கு அமைச்சரும் கலெக்டரும் எஸ்பியும் இந்த ஆட்சியோடு கை கோர்த்துக்கிட்டு மக்களுடைய ஐந்தாயிரம் ஏக்கரை எடுத்து அந்த விளை நிலத்தை பாலைவனமாக மாற்றுகின்ற ஒரு சூழல் இருக்கிறது. நேரடியாக சென்று அந்த மக்களோட மக்களாக இருந்து உறுதியாக இந்த திட்டம் வரவே வராது என்று அவர்களுக்கு நான் வாக்குறுதி கொடுத்து விட்டு வந்திருக்கிறேன். அப்படி மீறி அந்த ஒரு புடி மண்ணை எடுக்கணும் அப்படின்னு நினைச்சா என்ன என் மேலதான் என்ன தள்ளி விட்டுட்டு தான் அந்த மண்ணை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நான் சவால் விட்டுட்டு வந்திருக்கேன்.